வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பதிவு வந்து நகரத்தில் வாழ்கிறவங்களுக்கு தான் இந்த பதிவு. அவங்களுக்கு என்ன பதிவு வேணும் அப்படின்னு கேட்டாக்கா, கூழ் செய்கிறது, கம்மங்கூழ் எப்படி செய்கிறது அப்படிங்கிறத நான் சொல்லிக் கொடுக்குறேன். ஏன்னாக்கா கிராமத்தில் வந்து உரலில் இடித்து பண்ணுவாங்க. இப்போ கிராமத்தில் ஆல்மோஸ்ட் நிறைய பேர் கூழ் செய்கிறது விட்டாங்க. ஒரு சில இடத்துல செய்கிறாங்க, நிறைய பேர் கூழ் செய்கிறது விட்டாங்க. அங்கே உரல் இருக்கும், உரலில் இடிச்சிட்டு செய்வாங்க. அப்போ அது வந்து ரொம்ப நல்லா வரும் கூழ். அது அந்த நொய்யெல்லாம் கரெக்டாக வரும். அப்போ அந்த கூழ் செஞ்செல்லாம் சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். ஆனால் நம்ம சிட்டியில் இருக்கும்போது நம்மகிட்ட அந்த உரலெல்லாம் இருக்காது, அது இடிச்சுன்னு செஞ்சுன்னு இருக்க முடியாது. அப்போ நம்ம நகரத்தில் இருக்கிறவங்க எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்கிறதுக்காக இந்த பதிவு நான் போடுறேன். நான் வந்து கம்பை வந்து இங்கே பாருங்கள், இந்த கிளாஸில் நான் 1.5 கிளாஸ் கம்பு எடுத்து, நாட்டு கம்பு, தோல் நீக்கிது வந்து கடையிலேருந்து வாங்கிட்டு வந்தேன் நான். தோல் நீக்கின கம்பு அதை வாங்கிட்டு வந்துட்டு ஊற வச்சுட்டேன். ஒரு 4 ஹவர் ஊற வச்சுட்டு மிக்சியில் கொஞ்சம் நொய் மாரி அரைச்சி எடுத்துட்டேன். அரைச்சி எடுத்து அதில் கொஞ்சம் கவுரு மாவு போட்டு கரைச்சி வச்சுட்டேன். இப்போ புளிப்பு வந்துச்சு பாருங்கள், மாவு தெரியுதுங்களா? புளிப்பு வந்துக்கிட்டு நுரையெல்லாம் பாருங்கள், புளிப்பு வந்துடுச்சு. அப்போ இது புளிப்பு வந்துட்ட பிறகு இப்போ தான் இது புளிப்பு வந்த பிறகு தான் நம்ம கூழ் ஊற்றணும். புளிக்கிறதுக்கு முன்னாடி ஃப்ரெஷ்ஷாக ஊற்றினாக்கா அந்த கூழ் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், சாப்பிட்லாம். ஆனால் கொஞ்சம் டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லா அந்தளவுக்கு நல்லா இருக்காது. புளிக்க வச்சு தான் நம்ம கம்மங்கூழை ஊற்றணும். இப்போ புளிச்சதை நம்ம வந்து இதுமாரி கலக்கிக்கணும். அதுக்கப்புறம் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டாக்கா, இங்கே பாருங்கள், பாத்திரத்தில் நான் தண்ணி ஊற்றி வச்சுக்கிறேன். பாத்திரத்தில் எப்படி அளவு அப்படின்னு கேட்டாக்கா, இங்கே பாருங்கள், இந்த கிளாஸில் நான் ஒரு கிளாஸ் கம்பு எடுத்துக்கிறேன், 3 கிளாஸு தண்ணி. ஒரு கிளாஸ் கம்புக்கு 3 கிளாஸு, 1க்கு 3. நீங்கள் எதில் எடுக்கிறீங்களோ அதில் 1க்கு 3ன்ற அளவுக்கு தண்ணியை வந்து நீங்கள் ஊற்றி கொதிக்க வைக்கணும். இப்போ பாரு, கொதிநிலை வருது இல்லைங்களா? கொதிநிலை வரும்போது நம்ம வந்து இதை ஊற்றிக்கணும். இப்போ நம்ம ஊற்றிட்டு இது தர விட்டுணும். இப்போ இது வந்து வேகணும். இது வந்து உடனே ஆகிடாது. இது கெவுரு கூழ் மாதிரி நம்ம கெட்டியான உடனே எடுக்கக்கூடாது. கொஞ்ச நேரம் இது வந்து வேகணும். அந்த உள்ளார அந்த நொய் கொஞ்சம் நம்மளுக்கு பிடிச்சி பார்த்தா தெரியும். அதனால் வந்து இது ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்து வச்சிடணும். அதுக்கப்புறம் கெட்டி ஆகிட்ட பிறகு, சூடு ஆகிட்ட பிறகு நம்ம வந்து தண்ணி ஊற்றி கரைச்சி சாப்பிட்டுக்கலாம். இல்லை அது அந்த கெட்டி கூழில் கூட நம்ம குழம்பு போட்டு சாப்பிட்டுக்கலாம். எப்படி களி மாதிரி குழம்புல தொட்டு சாப்பிட்டுக்கலாம். எப்படி வேணாலும் உங்கள் விருப்பம் எப்படியோ அப்படி சாப்பிட்டுக்கலாம் நீங்கள். நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.